சிவகார்த்திகேயன் இன்று சினிமா துறையில் ஆலமரம் போல் வளர்ந்து நிற்கிறார். தீபாவளி சமயத்தில் வெளிவரும் பெரிய ஆர்டிஸ்ட் படங்களுக்கு நிகராக இன்று அவர் படமும் வெளிவரும் அளவிற்கு வசூல் ரீதியாகவும் வளர்ந்துவிட்டார். ரஜினி, கமல், விஜய், அஜித் போல் தனுஷ் சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கு இடையே நீண்ட காலமாக ஒரு பனிப்போர் நடந்து வருகிறது. சம்பந்தப்பட்டவர்கள் அமைதியாக இருந்தாலும் இவர்களின் ரசிகர்கள் ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் இப்போது சிவகார்த்திகேயனை சர்ச்சை கிளப்பும்படியாக ஒரு விஷயத்தை சொல்லி இருப்பதுதான் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இன்று இவர் தயாரிப்பில் சூரி நடித்துள்ள கொட்டுக்காளி ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. அதில் பேசிய சிவகார்த்திகேயன், நான் யாருக்கும் வாழ்க்கை கொடுக்கவில்லை, தன்னுடைய நண்பர்களை அறிமுகப்படுத்துவது போல்தான் என் படத்தில் நடிக்க வைக்கிறேன். ஏனென்றால் நான் தான் சிவகார்த்திகேயனுக்கு வாழ்க்கை கொடுத்தேன் என்று சொல்லி சிலர் பழகிவிட்டார்கள். அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது. நான் யாரையும் கண்டுபிடிக்கவும் இல்லை, அடையாளப்படுத்தவும் இல்லை என்று சிரித்துக் கொண்டே பேசியிருந்தார். அதுதான் இப்போது சோசியல் மீடியாவில் தீயை பற்ற வைத்திருக்கிறது. ஏனென்றால் தனுஷால் தான் சிவகார்த்திகேயன் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறார் என்ற பேச்சு நெடுங்காலமாகவே இருக்கிறது. தனுஷ் இப்படி சொல்லவில்லை என்றாலும் அவருடைய ரசிகர்களும் சரி, சினிமா விமர்சகர்களும் சரி, இப்படி ஒரு விஷயத்தை அடிக்கடி பதிவு செய்வார்கள். சிவகார்த்திகேயன் பெரிய ஹீரோவாக வளர்ந்த பிறகும் கூட தனுஷோடு போட்டி போடுகிறார். வளர்த்து விட்டவரை மதிக்கவில்லை என்றெல்லாம் பேச்சு கிளம்பியது. இந்த வருட தொடக்கத்தில் அயலான், கேப்டன் மில்லர் போட்டி போட்ட போது கூட இப்படிதான் பேசப்பட்டது. அதை மனதில் வைத்துதான் சிவகார்த்திகேயன் போற போக்கில் தனுஷை குத்தி காட்டி இருக்கிறாரோ என்ற சந்தேகமும் இப்போது எழுந்துள்ளது. ஆக மொத்தம் அவர் யதார்த்தமாக வார்த்தையை விட்டாரா அல்லது காத்திருந்து பழி தீர்ப்பதற்காக இப்படி பேசினாரா என்பது அவருக்கே வெளிச்சம். ஆனால் இதனால் இருதரப்பு ரசிகர்களும் தற்போது மாறி மாறி சண்டையிட்டு வருகின்றனர். பொதுவாக சிவகார்த்திகேயன் பட தேர்வுகள் குடும்பம் மற்றும் குழந்தைகளை கவர்வதாக தான் இருக்கும். மாஸ், கிளாஸ் இதெல்லாம் முயற்சி செய்து பார்க்க மாட்டார். இருந்தாலும் குடும்பங்கள் கொண்டாடும் ஹீரோவாக இருப்பதால் சிவகார்த்திகேயனுக்கு எப்போதுமே நல்ல வரவேற்பு உண்டு. சூர்யா மாஸ் ஹீரோ லிஸ்டில் இருப்பவர். ஆனால் கடந்த சமீப காலமாக சூர்யாவுக்கு சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு பெரிய படங்கள் இல்லை. கங்குவா வழக்கமான பிரம்மாண்ட படங்களின் லிஸ்டில் சேர்ந்துவிடும். மீண்டும் தன்னை ஒரு ஆதர்ஷ நாயகனாக சூர்யா நிரூபிப்பதற்கு சுதா கொங்கராவின் படம் வசதியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சூர்யா தன்னுடைய நிலைமை புரிந்து கொள்ளாமல் அந்த வாய்ப்பை அசால்ட்டாக தவறவிட்டு விட்டார். இதனால் தமிழ் சினிமாவில் விஜய்க்கு பிறகு இருக்கும் பெரிய இடைவெளியை நிரப்புவதற்கான படங்களின் லிஸ்டோடு சிவகார்த்திகேயன் காத்திருக்கிறார். அவர் கைவசம் இருக்கும் ஆறு படங்களை பற்றி பார்க்கலாம். மறைந்த ராணுவ வீரர் முகுந்த் வரதராஜனின் பயோபிக்காக உருவாக்கி இருக்கிறது அமரன் படம். இதனால் இந்த படத்தின் வெற்றி ரிலீஸுக்கு முன்பே உறுதியாகிவிட்டது. Super star Rajinikanth Vettaiyan October பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அமரன் தீபாவளி ரிலீஸ் ஆக அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கியிருக்கும் இந்த படத்தை கமல்ஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரித்து வருகிறது. ரஜினி வைத்த தர்பார் படம் இயக்கிய பிறகு முருகதாஸ் இணைந்திருக்கும் தமிழ் ஹீரோ சிவகார்த்திகேயன் தான். இந்த படம் விஜய்க்கு சொல்லப்பட்ட கதை. படத்தின் மொத்த பட்ஜெட் நாற்பது கோடி. தெலுங்கு சினிமா உலகில் முன்னணி தயாரிப்பு நிறுவனமாக இருக்கும் லட்சுமி மூவிஸ் இந்த படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறார்கள்.
இந்த படத்தில் பாலிவுட் நடிகர் வித்யுத் ஜமால் நடிக்கிறார். டான் படத்திற்கு பிறகு சிவகார்த்திகேயன் மீண்டும் இயக்குனர் சிபி சக்கரவர்த்தியுடன் தன்னுடைய இருபத்தி நான்காவது படத்தில் இணைகிறார். இந்த படத்தில் எஸ் ஜே சூர்யாவிற்கு முக்கிய கேரக்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரிலீஸுக்கு பிளான் பண்ணப்பட்டிருக்கும் இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக ராஷ்மிகா மந்தனா நடிக்கிறார். சிவகார்த்திகேயன் தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது படத்திற்காக இயக்குனர் வெங்கட் பிரபுவுடன் இணைகிறார். இந்த படம் அரசியல் கதையை மையமாக கொண்டது என சொல்லப்படுகிறது. கோட் படத்தின் ரிலீஸுக்கு பிறகு இதன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம். இறுதிச் சுற்று மற்றும் சூரரை போற்று போன்ற தரமான படங்களை கொடுத்த இயக்குனர் சுதா கொங்கராவுடன் தன்னுடைய இருபத்தி ஆறாவது படத்தில் சிவா இணைகிறார். சூர்யா நடிப்பில் உருவாக்கியிருந்த புறநானூறு படத்தின் கதையில் தான் எஸ் கே நடிக்க இருக்கிறார். அமரன் படத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயனுக்கு இந்த படமும் தரமான படமாக அமையும்.